அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அந்த வானங்களையும் பூமியையும் படைத்து அனைத்தையும் பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டு இஸ்லாம் தொடர்பான ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு செய்துவிட்டு பிறகு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள்ளே நாம் செல்ல இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இந்திய தாய் திருநாட்டிலே பல மதங்களை சேர்ந்த மக்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்தாலும் மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, மொழிகளை கடந்து பல்வேறு விதமான வேறுபாடுகள் நம்மிடத்தில் இருந்தாலும் கூட அந்த வேறுபாடுகளை எல்லாம் நாம் கலைந்துவிட்டு நான் ஒரு இந்தியன் என்கின்ற உணர்விலே நாம் எல்லாம் ஒன்று கலந்து இந்த நாட்டிலே வாழ்ந்து வருகின்றோம். ஆனாலும் கூட அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக வாழ்ந்து வரக்கூடிய நம் மத்தியில சரியான புரிதல் இல்லாத சூழ்நிலை அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும் என்று சொன்னால், எங்கெல்லாம் புரிதல்கள் இல்லையோ அங்கெல்லாம் சிக்கல்கள் உண்டாகுவது என்பது இயல்பான ஒன்றுதான். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் நல்ல புரிதல் இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். ஒரு தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் இடையில புரிதல் இல்லை என்று சொன்னால் அந்த நிர்வாகத்தில் பிரச்சனை வந்துடும். ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு மத்தியில் புரிதல் இல்லைன்னு சொன்னால் அந்த ரெண்டு வீட்டுக்கும் இடையில சண்டை சச்சரவு வந்துடும். அப்போ இந்த நாட்டில் நாம் பல மதங்களை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய இந்த நிலையில நாம் அவர்களோடு அந்யோன்யமாக வாழ வேண்டும் என்று மனதளவிலே நாம் விரும்பினாலும் கூட அவர்களை குறித்தான சரியான புரிதல் நமக்கு இல்லாமல் போகக்கூடிய நேரத்தில் சில சிக்கல்கள் நம்மிடத்தில் எழுந்துவிடக்கூடிய சூழ்நிலை உண்டாகி விடுகின்றது. அப்ப இந்த நல்ல புரிதல் வேண்டும் என்று சொன்னால் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை நமக்குள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களை பற்றி தவறாக விளங்கிக் கொள்ளப்பட்ட மார்க்கம் இந்த உலகத்தில் ஒன்று இருக்கு என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கமாகத்தான் இருக்க முடியும். எவ்வளவுதான் நெருங்கிய நண்பர்களாக பழகினாலும் கூட அதிகபட்சமாக பாயை பற்றி என்ன தெரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொன்னால், பாய் வந்து பிரியாணி சாப்பிடுவார், பாயம்மா வந்து புர்கா போடுவாங்க, ரம்ஜான் பக்ரீத் பண்டிகை கொண்டாடுவார்கள். இதை தாண்டி பெரிய அளவில் வேற தெரிந்து கொள்வதற்கு ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது.
ஒரு கிறிஸ்டியன் என்று சொன்னால் அவர் இயேசுவை வணங்குகின்றார். ஒரு இந்து என்று சொன்னால் அவர் முருகனையோ சிவனையோ பார்வதியையோ இது மாதிரியான கடவுளர்களை அவர்கள் வணங்குகின்றார்கள். ஆனால் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவங்க யாரை வணங்குறாங்க, எதை வணங்குறாங்கன்றது கூட தெரிய மாட்டேங்குது. அவங்க கடவுள் கொள்கை என்ன, அவங்க நம்பிக்கை என்ன, அவங்க செயல்பாடுகள் என்ன என்பது குறித்தான எந்த ஒரு புரிதலும் இல்லை என்று சொன்னால் அப்ப ஒரு நல்லிணக்கம் எப்படி ஏற்படும்? ஏற்படாது. சில நேரங்களில் நம்ம மனசுல பல சந்தேகங்கள் வந்தாலும் கூட அந்த சந்தேகத்தை குறித்து நாம கேட்டோம் சொன்னா ஏதோ தவறா நினைச்சுக்குவாங்களா என்ற கோணத்துல கூட நாம் அதை கேட்கறதுக்கு என்ன செய்வோம்? கூச்சப்பட்டு கொண்டோ வெக்கப்பட்டு கொண்டோ நாம் நம்முடைய கருத்து பரிமாற்றங்களை செய்வது கிடையாது. அப்ப இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்பட்டதுக்குண்டான நோக்கம் என்னவென்று சொன்னால், எனது அன்புக்கும் பெரும் பாசத்துக்கும் உரிய இந்து சகோதரர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவ சகோதரர்களாக இருக்கட்டும், அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்தும் இஸ்லாமியர்களை குறித்தும் அவருடைய உள்ளங்களிலே எழக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் ஆகியவற்றை இந்த சபையில கேட்பதன் மூலமாக நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற ஒன்றிற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த புரிந்துணர்வு முக்கியம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக கேள்வி பதில் என்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு உள்ள போகுவதற்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகின்றது இந்த உலகத்துக்கு என்கின்ற அடிப்படையை நாம் ஓரளவுக்கு விளங்கி கொண்டோம் என்று சொன்னால், நாம் கேள்வி கேட்கும் போது கூடுதல் ஒரு ஞானத்தோடு ஒரு புரிதலோடு கேட்பதற்கு அது வழிவகை வகுக்கும் என்கின்ற காரணத்தினால் அந்த முன்னுரையை நாம் பார்த்துருவோம். கடவுள் கொள்கை தொடர்பாக உலகத்தில் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, கடவுள் இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் உலகம் முழுவதும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. ஒரு 95% மேலே எடுத்து பார்த்தீங்கன்னா இறை மறுப்பாளர்கள் என்று சொல்லக்கூடியவங்க ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்களே ஒழிய பெருவாரியான மக்கள் இறைவன் ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த இறைவன் யார் அப்படிங்கிறதுல பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதில் குறிப்பாக இஸ்லாம் இந்த உலகத்திற்கு கடவுள் தொடர்பாக என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்த அண்ட சராசரங்களும் வானங்களும் பூமியும் சூரியனும் சந்திரனும் மனித இனமும் அனைத்தையுமே படைத்தது ஒரு இறைவன் தான் என்று சொல்லுது. என்ன சொல்லுது? எல்லாவற்றையும் படைத்தது ஒரே ஒரு இறைவன் தான். மொத்த இந்த பிரபஞ்சத்திலும் இந்த உலகத்திலும் படைத்தவனும் படைப்பினங்களும் மட்டும் இருக்கின்றார்கள். இறைவனை விட்டு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மீதி எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது. படைத்தவனாக இறைவன் இருக்கின்றான், மற்றவை அனைத்துமே படைப்பினங்களாக இருக்கின்றது என்று இஸ்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லுகின்றது. இஸ்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லுகின்றது என்று சொன்னால் அதை ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு காய்தல் உவர்த்தல் இல்லாமல் இது உண்மையா இது சரியா என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அந்த ஆய்வுக்குள்ள நாம போய் பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தினுடைய ஆழத்தில் நாம எதை நம்புறோம்? அது யாரா இருந்தாலும் சரி, எந்த கடவுளை வணங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்யறாங்கனாக்க ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய நண்பராக இருப்பார், ஒரு கூலி தொழிலாளியாக இருப்பார், ஒரு ரிக்ஷா ஓட்டக்கூடியவராக இருப்பார். அவரை யாராவது ஒரு அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அல்லது பாதிக்கப்பட்டார் என்று சொன்னால் அவர் ஒரு கட்டத்தில் எப்படி பேசுறாரு தெரியுமா? ஏய், எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்கான்டா, அவன் பார்த்துப்பான்டா. அவரால் எதுவுமே செய்ய முடியல, திருப்பி அடிக்க முடியல, அவங்களை எதிர்த்து போராட முடியல, தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பாதிக்கப்பட்ட நிலையில அவரை அறியாமல் சில நேரங்களில் அவர் மது கூட அருந்திருப்பாரு, போதையில இருப்பாரு, தன்னிலையை மறந்திருப்பார். ஆனா அவருடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது? எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்கான்டா, அவன் பார்த்துப்பான். அந்த கையை கூட எங்க நீட்டுறாரு பாருங்க, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இப்படி இப்படி காட்ட வேண்டியதானே. அப்போ வானத்தின் பக்கம் கைகளை உயர்த்தி ஒரு விரலை காட்டி இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று அவர் சொல்றார். அவர் யாரு? எந்த மதத்தை சேர்ந்தவர்? எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அதான் சொல்றார். கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக எல்லா மனிதர்களும் என்ன செய்யறாங்க? தன்னுடைய மனதளவிலே ஏற்றுக்கொள்கின்றார்கள். மனிதர்கள் எதை ஏற்றுக்கொண்டார்களோ, மனிதர்களுடைய உள்ளங்கள் எதை ஒப்புக்கொள்கின்றதோ, அந்த ஒப்புக்கொண்ட ஒன்றைத்தான் இஸ்லாம் உலகத்திற்கு பேசுகின்றது. இன்றைக்கு பல்வேறு விதமான பிரிவுகள், குலங்கள், கோத்திரங்கள், மதங்கள் எல்லாமே எதை வைத்து ஏற்படுகின்றது என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கடவுளின் பெயரால் ஏற்பட்ட பிரிவுகளை வைத்துக் கொண்டுதான் மனிதர்களுக்கு மத்தியில பல பிளவுகள் ஏற்படுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. உனக்கு ஒரு கடவுள், எனக்கு ஒரு கடவுள், நான் இந்த கடவுளை வணங்குவேன், நீ அந்த கடவுளை வணங்குற என்று பிரியக்கூடிய நேரத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் என்ன செய்து பிளவுகள் ஏற்படக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். ஒரே ஒரு கடவுள்தான் இருக்கின்றான் என்று ஏற்றுக்கொள்வதன் மூலமாக எல்லா பிளவுகளும் எல்லா பிரச்சனைகளும் நீக்கப்பட்டு இறைவன் ஒருவன் தான் இருக்கின்றான் என்ற தத்துவம் என்ன செய்து மனிதர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை களைவதற்குண்டான மைய புள்ளியாக இருப்பதை நாம பார்க்க முடிகின்றது. ஒரு கால் இப்படி வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு மேல இருந்தா என்ன, ரெண்டு இருந்தா என்ன, நாலு இருந்தா என்ன, 100 இருந்தா என்ன, ஏன் இருந்துட்டு போட்டுமே பாய், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் ஒண்ணுதான் இருந்தாகணும் என்று ஏன் நீங்க அதை மூச்சு பிடிச்சி பேசுறீங்க என்று சொன்னால், அப்படி நாம யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு நிர்வாகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இப்ப இந்த உலகம் இருக்கிற சீரான நிர்வாகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. காலையில சூரியன் உதிக்கிறதும் சரி, மாலையில மறையதும் சரி, மழை காலத்துல கரெக்டா மழை பொழிவதாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய அனைத்துமே ஒரு சிஸ்டமேட்டிக்கா என்ன செய்யுது, அந்தந்த மாம்பழ சீசன்ல கரெக்டாக மாம்பழம் வந்துருது, நெல் விளையிற நேரத்தில் கரெக்டாக நெல் விளைஞ்சிருது, எல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அப்ப யாரோ ஒருவன் இருந்து இயக்குகின்றான் அப்படிங்கிறத நம்மால புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிருந்து ஒரு நிர்வாகத்தை பண்ண அந்த சீரான இயக்கம் இருக்குமா? ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊர்ல பள்ளிக்கூடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய முதல்வர் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஏன் ரெண்டு முதல்வர் இருந்தா என்ன, நாலு முதல்வர்கள் இருந்தா என்ன? ஆளாளுக்கு ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. முதல்வர் என்ன செய்வார்னா யோசிச்சு இன்னைக்கு வந்து லீவ் விடலான்னு ஒரு முதல்வர் சொல்லுவார். அது என்னப்பா நீ என்ன லீவ் விடுன்னு சொல்லுவ, நான் லீவ் விட வேணாங்கிறேன் அப்படிம்பார் இன்னொருத்தர். அப்ப அந்த பள்ளிக்கூடம் என்ன ஆகுமா? இந்த ஆசிரியரை நான் பணிக்கு நியமிக்கிறேன்னு ஒரு முதல்வர் சொல்லுவார். இன்னொரு முதல்வர் என்ன செய்வாரு, நீ என்னப்பா இந்த டீச்சரை போடுறேன்னா அந்த டீச்சரை போடுறேன் பாரு. அப்ப அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகம் என்ன செய்யும், அந்த இடத்துல பாதிக்கப்படும். ஒரு பஸ் எடுத்துக்க, ஒரு பேருந்து, ஒரு டிரைவர் உட்கார்ந்து ஓட்டுறாரு. ஒரு டிரைவர் உட்கார்ந்து சென்னையிலிருந்து கமுதி வரைக்கும் பஸ்ஸை ஓட்டிட்டு வர்றாரு. ரொம்ப டயர்டா இருக்கும். ஒரு 3 ஸ்டேரிங் வச்சு அல்லது 2 ஸ்டேரிங் வச்சு 2 பேரை உட்கார வச்சு டிரைவரா வைப்போம் அப்படின்னா அந்த பஸ் ஓடுமா? ஒரு பஸ்ஸுங்க, பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருக்கக்கூடிய 50 பேரை சாலை மார்க்கமாக சென்னையிலிருந்து கமுதி வரைக்கும் அழைச்சிட்டு வர்றதுக்கு ஏன் ஒரு டிரைவர் வேணும்? 2 டிரைவர் வச்சா என்ன ஆகும்? எந்த பக்கம் போகணுங்கிற முடிவை எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் மேக்கிங் அந்த கரெக்டா இருக்காது. அப்ப என்ன ஆகும்? ஆளுக்கு ஒரு பக்கம் திருப்பினாங்கன்னு சொன்னா விபத்து தான் நடக்கும். ஒரு பேருந்தை வழி நடத்துவதற்கு ஒரு டிரைவர் தான் இருக்கணும். ஒரு பள்ளிக்கூடத்தை வழி நடத்துவதற்கு ஒரு முதல்வர் தான் இருக்கணும். ஒரு தமிழகத்தை வழி நடத்துவதற்கு ஒரு முதல்வர் தான் இருக்கணும். இந்த இந்திய நாட்டை வழி நடத்துவதற்கு ஒரு பிரதமர் தான் இருக்கணும்.
இதுக்கெல்லாம் ஒருவர் இருந்தால் தான் கரெக்டாக வரும். ஒட்டுமொத்த உலகத்தையும் வழி நடத்துவதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுளர்கள் இருந்தால் குழப்பம் வருமா இல்லையா? ஆனா குழப்பம் வரல, கரெக்டா இயங்கிட்டு இருக்கு. மனுஷன் தான் குழப்பம் பண்ணிட்டு இருக்கானே ஒழிய இறைவனுடைய சிஸ்டத்துல ஏதாவது குழப்பம் இருக்குதா? எந்த குழப்பமும் இல்லாம அது பாட்டுக்கு நீட்டா என்ன செய்யுது, எல்லாமே நடந்து கொண்டிருப்பதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா இறைவன் ஒருவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத பல கேள்விகளை ஒரு தர்க்க ரீதியான வாதங்களை வைத்து நாம் பார்த்தாலும் கூட இறைவன் ஒருவன் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அப்ப இறைவன் இருக்கிறான், அவன் ஒருவன் தான் இருக்கின்றான் என்ற தத்துவத்தை இஸ்லாம் இந்த உலகத்துக்கு எடுத்து வைக்கின்றது. இதை ஒருவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் கொள்கை இருக்கின்றது. ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்டு அவருக்குத்தான் அனைத்து விதமான அந்த ஒரே கடவுளுக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது. அவர் தான் ஆக்கக்கூடியவராக இருக்காரு, அவர் தான் அழிக்கக்கூடியவராக இருக்காரு, அவரே படைக்கக்கூடியவராக இருக்காரு. அனைத்து விதமான அதிகாரங்களையும் பெற்றவராக அந்த ஒரு இறைவன் இருக்கிறார் என்று இஸ்லாம் இந்த உலகத்திற்கு போதிக்கின்றது. இதை ஒருவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு பேர் முஸ்லீம். நான் ஏற்றுக்கிட்டேன், ஒரு இறைவனை ஏற்றுக்கிட்டேன், அவருக்குத்தான் அனைத்து சக்தியும் இருக்குது. படைப்பினங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, கல்லுக்கோ மண்ணுக்கோ மரத்துக்கோ மனிதனுக்கோ இந்த மாதிரி மனிதனால் உண்டாக்கப்பட்ட எந்த ஒன்றுக்குமோ அல்லது இயற்கைக்கோ எந்த சக்தியுமே கிடையாது. அனைத்து சக்திகளும் அனைத்து ஆற்றல்களும் அந்த ஒரு இறைவனுக்குத்தான் இருக்கின்றது. இதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்பவருக்கு பேர் முஸ்லீம். சரி, இப்படி ஏற்றுக்கொண்ட பின்னாடி இஸ்லாம் என்ன சொல்லுது? அவரை நோக்கி, அவனை ஏற்றுக்கிட்டப்பா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கிறேன் என்று பிரிஞ்சு போக சொல்லுதா? இல்லை. ஏற்றுக்கொண்ட பின்னால் வாழ்க்கை குறித்து இஸ்லாம் பேசுது. என்ன சொல்லுது? இந்த மனிதன் என்ன செய்யறானாக்கா, அதுக்கு திருக்குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்கன்னா சூரா இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் கடவுளுடைய தன்மையை பற்றி அந்த அத்தியாயம் பேசும். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீ சொல்வீராக இறைவன் ஒருவன்தான். அல்லாஹு சமத், அந்த இறைவன் எப்படியாப்பட்டவனாக இருக்கிறான்? எந்த தேவையும் அற்றவனாக இருக்கிறான். இறைவன் என்பதற்கான இலக்கணமே என்னதான்? தேவை அற்றவனாக இறைவன் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லுது. அப்ப மனிதன் என்பவன் யார்? மனிதன் என்பவன் தேவை உடையவனாக இருக்கின்றான். மனிதனுக்கு பல்வேறு விதமான தேவை இருக்குல்லங்க. சாப்பிட்றது ஒரு தேவை இருக்குது, தூங்குறது ஒரு தேவை இருக்குது, ஒரு திருமணம் பண்ணி ஆகணும், குழந்தை பெத்தாகணும், ஒரு வீடு வேணும், தண்ணி வேணும், இப்படி பல்வேறு விதமான தேவைகள் உடையவனாக மனிதன் இருக்கிறான். ஆனால் இறைவன் என்பவன் யார் என்று சொன்னால், தேவைன்னு ஒன்று இருந்தால் இறைவனுக்கே தகுதியற்றவர் ஆயிடுவார். எந்த தேவையுமே கடவுளுக்கு கிடையாது. அவருக்கே ஒரு தேவை இருந்துச்சுன்னா அந்த தேவை யார் நிறைவேற்றுவா?
அப்ப கடவுள் என்று சொன்னால் அவருக்கு எந்த தேவையுமே இருக்கக்கூடாது. சரி, நான் அப்ப ஏத்துக்கிட்டேன், எந்த தேவையுமே இல்லைன்ட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு போயிடலாமா என்று சொன்னால் அங்கதான் வாழ்க்கை குறித்து இஸ்லாம் பேசுது. எனக்கு தேவையில்லை, என்னுடைய படைப்பாகிய மனிதன் இருக்கிறானே, உன்னை போன்ற மனிதன் இருக்கிறானே, அந்த மனிதனிடத்துல நீ மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவன் கஷ்டத்தில் இருக்கிறானா, வாடி வதங்குறானா, அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒருத்தர் பொருளாதார கஷ்டத்துல வாடி நிற்கிறாரு, அவருக்கு பொருளாதார உதவி செய். சாலையோரம் இருக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்து ஓரமா போடுறது இறை நம்பிக்கையினுடைய ஒரு அம்சம் என்று முகமது நபி அவர்கள் சொன்னார்கள். ஒருத்தர் ஈமா இறை நம்பிக்கை கொண்டேன்னு சொல்றாருங்க, அதுக்கு முகமது நபி அவர்கள் இலக்கணம் சொல்றாங்க. சாலை ஓரத்தில் ஒரு கல் இருக்கு, சாலைக்கு நடுவில் ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை எடுத்து யார் ஓரமாக போடுகின்றாரோ அதுதான் இறை நம்பிக்கையினுடைய ஒரு அம்சம் என்று சொன்னார்கள். ஏன்? என்னை போன்ற சக மனிதன் இருக்கிறான், அது கல்லோ முள்ளோ மரமோ, பின்னாடி வரும் இந்துவா இருப்பாரு, கிறிஸ்டினா இருப்பாரு, முஸ்லீமா இருப்பாரு, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவர் கூட வருவாரு, யாரா இருந்துட்டு போட்டும், நான் இறைவனை நம்புகின்றேன் என்று சொன்ன பின்னால் என்னை போன்ற சக மனிதன் பாதிக்கப்படுவானே என்று மனித நேயத்தோடு மனிதாபிமானத்தோடு தொல்லை தரக்கூடிய அந்த பொருளை அகற்ற வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். இதுதான் இறை நம்பிக்கை என்று சொல்லி காமிச்சாங்க. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவர் போலாவார். அந்த ஒரு மனிதர் யாரு? யாரா வேணா இருக்கலாம். அவர் இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம். ஒரு மனிதர் என்று சொல்லப்பட்டிருக்கே ஒழிய இந்த மனிதர் என்று குர்ஆன் வந்து போதிக்கல. அப்ப இஸ்லாம் உலகத்துக்கு என்ன சொல்லுதுனாக்கா, இறைவன் ஒருவன் தான், அந்த இறைவன் எந்த தேவையுமற்றவன், அதனால் நீ இறைவனுக்கு என்ன செய்யாத, எந்த காணிக்கையும் செய்ய வேண்டாம். அதனால தான் நீங்க மசூதியில போய் பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம்கள் வந்து இறைவனுக்கு என்று எதையுமே கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா இறைவன் தேவையற்றவனா இருக்கிறாரே. முஸ்லீம்கள் எதை ஆழமா நம்புகின்றார்கள் என்று சொன்னால், இறைவன் என்று சொன்னாலே தேவையற்றவனாக தான் இருக்கணும். அதனால் எதையுமே நம்ம மசூதிக்கு கொண்டு போறதில்லை. மாறாக யாரை பார்க்கணும்? சக மனிதரிடத்துல நீங்க போய் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ளுங்க. அவனுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை நீங்கள் துயர் துடைக்கக்கூடிய வேலையை பார்ப்பதற்குதே, அதுதான் என்னை திருப்திப்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கும் என்று இஸ்லாம் உலகத்திற்கு சொல்லுகின்றது. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். இது குறித்து தான் குரானும் முகமது நபி அவர்களுடைய போதனைகளும் நிறைய குரான்லையும் ஹதீஸ்லையும் பேசக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். சரி, இதை வெறும் அறிவுரையாக சொல்லிட்டு விட்டுருதா? இந்த அறிவுரைகள் தான் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்களே. எந்த ஒரு மதமாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எல்லா மதங்களும் மனித நேயத்தை போதிக்குது. அன்பை போதிக்காத மதம் இருக்குதா?
அன்பைத்தான் எல்லா கிறிஸ்துவ மதம் அன்பை போதிக்குது, இந்து மதம் அன்பை போதிக்குது, எல்லா மதங்களும் அன்பையும் மனிதநேயத்தையும் போதிக்கத்தான் செய்யுது. அப்ப இஸ்லாமும் மனிதநேயத்தை போதிக்குது. இதுல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அதை சாய்ஸா விடலை, செஞ்சே ஆகணும். உனக்கு ஒரு வாழ்க்கை தரப்பட்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில நீ மனிதநேயத்தோடு இறைவனை நம்பி இறைவனுடைய திருப்திக்காக உன்னுடைய வாழ்க்கையில மனிதநேயத்தோடு நீ நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு மரணம் இருக்குது. இந்த வாழ்க்கை இருக்கு, அப்படியே போயிடாதுல, இதுல ஒரு எண்டு கார்டு இருக்கு, மரணம் வருது. இந்த மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லு. அந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல இறைவனுடைய கட்டளைக்கு மாறாக நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய் என்று சொன்னால் அங்கே உனக்கு தண்டனை இருக்குன்னு சொல்லு. இறைவனுடைய கட்டளைப்படி இந்த உலகத்துல வாழ்ந்து மனிதநேயத்தோடு அன்போடு அந்த ஒரு இறைவனை வணங்கி நேர்மையோடு உண்மையோடு வாய்மையோடு பிற சமுதாய மக்களுக்கு உதவி செய்து கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழுவாய் என்று சொன்னால் உனக்கு மறுமையில சுவர்க்கம் இருக்கின்றது என்று வாக்களிக்கின்றது. இல்லை, நீ ஏமாத்திரம் பண்ற, பித்தலாட்டம் பண்ற, தீவிரவாதம் பண்ற, குண்டு வைக்கிற, கொலை செய்கிற, கொள்ளையடிக்கிற, வட்டிக்கு விடுற, அடுத்தவனை கசக்கி புளியிற, நீ தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, அல்லா அல்லா அல்லான்னு சொல்லி நீ பள்ளிவாசல்ல உட்கார்ந்தாலும் சரி, தொப்பி வச்சாலும் சரி, தாடி வச்சாலும் சரி, உன் இறை நம்பிக்கை சரியான மாதிரி தோற்றம் இருந்தாலும் கூட மனிதநேயமிக்க செயல்களை நீ செய்யவில்லை என்று சொன்னால் உனக்கு நரக நெருப்பு இருக்கின்றது என்று இஸ்லாமிய மார்க்கம் உலகத்துக்கு தான் ரொம்ப பெரிய ஹைலைட்டான விஷயம். வெறும் போதனையா சொல்லிட்டு போகாம இந்த நம்பிக்கையை கொண்டு போய் எதோட கனெக்ட் பண்ணுது? செய்தே ஆக வேண்டும், மனித குலத்துக்கு உதவி செய்ய வேண்டும், மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற தத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் கட்டாயமாக ஆக்கி இருக்கின்றது. இந்த மூணு விஷயங்களை அடிப்படையாக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இறைவன் ஒருவன் என்று சொல்லுகின்றது. அந்த இறைவன் தேவையற்றவன் என்கின்ற காரணத்தினால் இறைவனுக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டியதில்லை, அதற்கு பதிலாக மனிதர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லுது. மூணாவதாக இப்படி வாழ்ந்தால் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுது. இதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் உலகத்திற்கு எடுத்து சொல்லுகின்றது அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நாம விளங்கி கொண்டு, இது தொடர்பாக அல்லது உங்களுக்கு மார்க்கம் தொடர்பாக இஸ்லாம் சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அழகான முறையில் நீங்கள் உரிமையோடு என்ன செய்யலாம், உங்களுடைய கேள்விகளை வந்து வைக்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் என்ன செய்வோம், நல்ல ஒரு அன்பான முறையில் அதை பதிலை சொல்லிப்போம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.